ஐங்கார ஸ்ரீங்கார ரகசியயுக்தாம் ஸ்ரீங்கார கூட்டார்த்த மகாவிபூத்யாம் ஓங்கார மர்ம பிரதிபாதனீभ्याம் நமோ நம ஸ்ரீ குருபாதுகாभ्याம் சத்குருதிவ்ய சரணாரவிந்தாभ्याம் நமஹ. இவ்வாலயம் பாடல் பெற்ற ஸ்தலம் 217வது ஸ்தலம், நடுநாட்டு ஸ்தலம் 6வது ஸ்தலம். எல்லாம் வல்ல எம்பெருமான் இங்கே நமக்கெல்லாம் மேற்கு நோக்கி அருள் பாலிச்சுட்டு இருக்கார். ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இது. அகத்திய பெருமானுக்கு சுவாமி அம்பாள் திருமண கோலத்தை கைலாய தந்தபடி இந்த ஊர்ல காட்சி கொடுத்ததாக வரலாறு. சுவாமி அம்பாளுக்கு கைலாயத்துல திருமணம் நடக்கிறது. அந்த சமயமாக்கப்பட்டது வடதிசை தாழறது, தென் திசை கொஞ்சம் உயர்றது. அதை சமன்படுத்துறதுக்காக ஈஸ்வரன் அகத்தியர் கூப்பிட்டு வர்றார், போய் தெற்கு திசை போய் நிற்கிறது அப்படின்னு சொல்றார். அதை கேட்ட அகத்தியர் சுவாமிகிட்ட பார்த்து கேட்கிறார், நான் தெற்கு திசை நோக்கி போயிட்டேன்னா உன்னுடைய திருமண கோலத்தை என்னால் அருகாமன்னு நான் பார்க்க முடியாத, என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறார். அதை கேட்ட அகஸ்திய பெருமான், சுவாமி அகத்தியருக்கு திருமண கோலத்தை நீ எந்த இடத்துல எந்த ஊர்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறியோ அந்த இடத்துல அந்த ஊர்ல என்னுடைய திருமண கோலத்தை உனக்கு காட்சி கொடுக்குற அப்படின்னு ஒரு வரத்தை கொடுக்குறார். அதன்படி அகத்தியருக்கு இந்த ஊருக்கு வந்தோடனே பார்க்கணும்னு ஆசை வந்துடுது. சுத்தி கருங்கல்லாம் தேடுறார் சுவாமியை லிங்க வடிவமைக்கிறதுக்கு. ஆனா பக்கத்துல அப்படிப்பட்ட கருங்கல் எதுவுமே கிடைக்கல. பக்கத்துல சமுத்திரம்னு சொல்லக்கூடிய கடல் ஓடுறது, பக்கத்துல கடல் மணல் மட்டும்தான் இருக்கு. சரி, கடல் மணலாலேயே பிடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கடல் மணலால பிடிக்கிறார். ஆனா உடஞ்சு உடஞ்சு போயிடுறது, பிடிக்க முடியல. தனது கையில இருந்த மூலிகை சாரெல்லாம் அந்த கடல் மணலோட சேர்த்து பிடிக்கிறார். அப்படி உருவாக்கப்பட்ட லிங்கம் தான் இங்க சுவாமியுடைய பானமாகப்பட்டது. சுவாமியுடைய பானம்னு சொல்லக்கூடிய மேல் பகுதியாகப்பட்டது இங்க வெண் கடல் மணல் மற்றும் மூலிகை சாரால உருவாக்கப்பட்ட லிங்கம் சுவாமியுடைய பானம். இங்க சுவாமியுடைய பானமே மற்ற கோவில் மாதிரி இல்லாம சமமா இருக்க மாட்டார். இங்க சுவாமியுடைய பானம் நம்ம சின்ன வயசுல மணலால பிடிச்சி விளையாண்டா அப்படி ஒரு பக்கம் பள்ளமேடு இருக்குமோ அதே மாதிரி ஒரு பக்கம் பள்ளமாவோ ஒரு பக்கம் மேடாவோ அகத்திய பெருமான் பிடிக்கப்பட்ட வரலாற்றுலாம் சுவாமி மேல பதிஞ்சிருக்கும். அது நீங்க அபிஷேகத்தப்ப பார்க்கணும். இங்க சுவாமிக்கு நித்தியமுமே எல்லா அபிஷேகமும் நேரடியா உண்டு திருமேனிக்கு. இங்க சுவாமி கரைய மாட்டார். ஏன்னா அகத்திய பெருமான் கையில இருந்த மூலிகை சாரெல்லாம் அந்த கடல் மண்ணோட சேர்ந்ததுனால இங்க சுவாமி கெட்டியா இறங்கிட்டார். இங்க சுவாமி அம்பாலும் அகத்தியருக்கு லிங்க வடிவத்துல ஒன்னா காட்சி கொடுத்ததுனால திருமண கோலத்தை இங்க பள்ளியறை பூஜை கிடையாது. கர்ப்பகிரகமே பள்ளியரே, பள்ளியரே கர்ப்பகிரகம். ஞான சம்பந்தர் அவருடைய 4ஆம் பதிகத்துல பார்த்து பாடியிருப்பார். வில்லை வென்ற நுண்புருவ வேல் நடுங்கண்ணியுடும் தொல்லை ஊழி யாதிரென்றாய் சோபரம் மேதவனே அப்படின்னு சுவாமியை பார்த்து பாடியிருப்பார். இது 6ஆம் நூற்றாண்டுல திருபுவன சக்கரவர்த்தின்னு சொல்லக்கூடிய ஒரு ராஜா திருமணம் செஞ்சிருக்கார். 7ஆம் நூற்றாண்டுல ஞான சம்பந்தர் பாடல். 9ஆம் நூற்றாண்டுல சுந்தரமூர்த்தி நாயனார் இடையாற்று பதிகத்துல வைப்புஸ்தலமா 12வது ஆலயமா அந்த ஆலயத்தை பாடியிருக்கார். 11ஆம் நூற்றாண்டுல கடல் சீற்றத்தினால கோவிலே மணலால மூடப்படுது. இங்க கோவில் இருக்கிறது யாருக்குமே தெரியல. திருப்பி 16ஆம் நூற்றாண்டுல ஞான சம்பந்தர் மரணத்திலேருந்து ராமலிங்க சிவஜோகியார்னு சொல்லக்கூடிய 2 சிவனடியார்கள் தரிசனம் பண்றதுக்கு இந்த ஊருக்கு வரார். அப்போ ஊர் மக்கள்கிட்ட கேட்கிறார், ஊர் மக்கள்லாம் அப்படிப்பட்ட ஸ்தலம் இங்க கிடையாது, காலங்காலமா கோவில் மேடணும்னு வழிபட்டு இருக்கோம், ஏன்னா அதை வந்து பாருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு சிவனடியார்களை கூப்பிட்டு இந்த மணல் வேண்டை கொண்டு வந்து காமிக்கிறார். அதை பார்த்து அந்த இரண்டு சிவனடியார்களும் சுவாமியை பிரார்த்தனை பண்றார். பிரார்த்தனை பண்ண தருவாயிலும் சுழல் காத்தடிக்கிறது. அந்த சுழல் காத்துல கோபுர ஸ்தூபின்னு சொல்லக்கூடிய கிழங்குகள்லாம் தெரிய ஆரம்பிக்கிறது. அப்ப கண்டிப்பா அந்த மணல் மேட்டுக்குள்ள ஒரு ஆலயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் கொண்டு வந்து மண்ணெல்லாம் தோண்ட ஆரம்பிக்கிறார். மண்ணெல்லாம் அபரப்படுத்தி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திறவுகோல் கதவுல இருந்ததாகவும் அன்னைக்கு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி புது புண்மெல்லாம் சாத்தி விளக்கரிஞ்சு ஆவி பறக்க நைவேத்தியம் இருந்ததாக வரலாறு. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், அருள் பாலிச்சுட்டு இருக்காரோ இதே மாதிரி 500 வருஷத்துக்கு கட்டி அதை திறந்து பார்க்கறச்ச அன்னைக்கு தான் சுவாமிக்கு பூஜை நடத்திட்டு போன மாதிரி அடையாளம் இருந்துதான் சுவாமி. இது மேற்க பார்த்த சலங்கிறதுனால வருஷத்துல 10 நாள் சூரிய அஸ்தமன பூஜை நடைபெறும். சூரியன் மறையும் தருவாயில்ல சுவாமியை 10 நாள் வந்து சூரிய பகவான் பூஜை பண்ணுவார். அது புரட்டாசி மாசமும் மாசி மாசமும் நடைபெறும். புரட்டாசி மாசம் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15ஆம் தேதி, மாசி மாசம் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25ஆம் தேதி. இந்த வருஷத்துல இந்த 10 நாள் இந்த சூரிய பூஜைன்னு சொல்லக்கூடிய விசேஷமானது நடைபெற்று வருகிறது. அதை தொடர்ந்து மற்ற எல்லா விசேஷமும் இங்கே நடக்கும். பங்குனி மாதம் 10 நாள் பிரம்மோற்சவம் இந்த ஆலயம். பங்குனி மாதம் வளர்பிற பஞ்சமிக்கு கொடியேறும். பங்குனி மாதம் வளர்பிற பிரதோஷத்தன்னைக்கு தேர், வளர்பிற மறுநாள் அன்னைக்கு தெப்போற்சவம். இதுதான் ஆலயத்தினுடைய சிறப்பு. சுவாமி.
சிவாய நம. நன்றி சாமி.